வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். எரிசக்தி, விண்வெளி, வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் கனடாவுடனான நட்புறவை வலுப்படுத்த இந்தியா ஆர்வமுடன் இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் பத்து கோடிக்கும் அதிகமான இலவச சமையல் எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அடுத்த ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள மாம்பழக்கூழ் உற்பத்தி செய்யும் ஆலைகள் விவசாயிகளிடமிருந்து மாங்கனிகளை உடனடியாக கொள்முதல் செய்ய மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது. மாஸ்டர்ஸ் கோப்பை ஹாக்கிப் போட்டிகள் சென்னையில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். எரிசக்தி, விண்வெளி, வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் கனடாவுடனான நட்புறவை வலுப்படுத்த இந்தியா ஆர்வமுடன் இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பங்கேற்க கனடா சென்ற பிரதமர் அந்நாட்டின் கனனாஸ்கிஸ் நகரில் கனட பிரதமர் திரு மார்க் கார்னியை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விரிவாக பேச்சுவார்த்தை நடத்தினார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா ஜி இருபது அமைப்புக்கு தலைமை வகித்தபோது உலகின் நன்மைக்காக பல்வேறு ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை மேற்கொண்டதை பிரதமர் அப்போது சுட்டிக்காட்டினார். இந்த முயற்சிகள் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் புதிய வடிவம் பெற்றிருப்பதை நினைவுகூர்ந்த அவர், இவற்றை செயல்படுத்த புதிய வழி காட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இது மனிதகுலத்தின் நன்மைக்காக இந்தியா பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு என்றும், இத்தகைய பணிகளை இந்தியா தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் பிரதமர் கூறினார். இந்தியா மற்றும் கனடா தொழில்துறையினர் பரஸ்பரம் இரு நாடுகளிலும் முதலீடு செய்திருப்பதை நினைவுகூர்ந்த அவர், ஜனநாயக நற்பண்புகளை பேணிக் காப்பதுடன் மனிதகுலத்தின் நன்மைக்காக ஜனநாயகத்தை வலுப்படுத்த இரு நாடுகளும் உறுதிபூண்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இதேபோன்று இங்கிலாந்து, பிரான்ஸ், தென்கொரியா, ஜப்பான், இத்தாலி, தென்னாப்பிரிக்கா, பிரேசில் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடனும் பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் பத்து கோடியே முப்பத்து மூன்று லட்சத்திற்கும் அதிகமான இலவச சமையல் எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பொதுத்துறை எண்ணெய் நிறுவன உயர் அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், பசுமை எரிசக்தி, நீடித்த மற்றும் புதுமையான எரிசக்தி வளங்களுடன் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான இலக்கை நோக்கி நாடு பயணித்து வருவதாக கூறினார். நாட்டில் உள்ள எண்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான சில்லறை பெட்ரோல் விற்பனை மையங்களில் சூரியசக்தி மின் கட்டமைப்பை அமைக்கும் பணிகளின் முன்னேற்றம் குறித்தும் இந்த கூட்டத்தின்போது அமைச்சர் கேட்டறிந்தார்.
மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் முதற்கட்ட பணிகள் விரைவில் முடிக்கப்பட்டு அடுத்த ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பிரச்சினையை கடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தியதைப் போல அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலிலும் பயன்படுத்த முடியாது என்ற வருத்தத்தில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மதுரையில் நடைபெற்ற கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா திமுக அரசு மீது சுமத்திய குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சரின் பதில் என்ன என்றும் அவர் வினவியுள்ளார். குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து வழங்கும் திட்டத்தில் முறைகேடு செய்துள்ள திமுக அரசு மதுரை எய்ம்ஸ் உள்ளிட்ட மத்திய அரசு திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்த ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை என்றும் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசு நிலம் ஒதுக்கீடு செய்யாததால் ரயில்வே திட்டங்கள் உட்பட பல்வேறு துறை சார்ந்த திட்டங்கள் தமிழகத்தில் முடங்கியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பிற மாநில அரசுகள் மத்திய அரசுடன் இணக்கமாக செயல்பட்டு புதிய திட்டங்களை நிறைவேற்றி வரும் நிலையில் தமிழக அரசு முறைகேடுகளில் ஈடுபடுவதையே குறிக்கோளாக கொண்டுள்ளதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் நாரணாபுரம் பகுதியில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்த இரண்டு பெண்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த இரண்டு பெண்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக அரசு கல்லூரிகளில் மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருவதாக சட்டத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். சென்னையில் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கைக்கான ஒதுக்கீட்டு ஆணைகளை வழங்கி பேசிய அவர், சட்டப்படிப்புகளில் மாநில அரசு பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்துள்ளதாக கூறினார். இதன் காரணமாக அரசு பள்ளிகளில் பயின்று அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் சட்டப்படிப்புக்கு தேர்வு செய்யப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சட்ட பல்கலைக்கழக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சூரிய மின்சக்தி நிலையத்தையும் அமைச்சர் இந்த நிகழ்ச்சியின்போது தொடங்கி வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் உள்ள மாம்பழக்கூழ் உற்பத்தி செய்யும் ஆலைகள் விவசாயிகளிடமிருந்து மாங்கனிகளை உடனடியாக கொள்முதல் செய்ய மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து வேளாண்மைத்துறை செயலாளர் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக அளவில் மா சாகுபடி செய்யப்படும் நிலையில் விவசாயிகளின் நலன் கருதி பெங்களூரா ரக மாங்கனிகளை நியாயமான விலையில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டதாக அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேண்டுகோளை ஏற்று மாம்பழக்கூழ் தயாரிக்கும் நிறுவனங்கள் மாம்பழக்கூழ் உற்பத்தியை தற்போது தொடங்கியிருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்ததை அடுத்து கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற தூத்துக்குடி மீனவர்கள் அதிக மீன்கள் கிடைத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் மீன்களை வாங்கிச் சென்றதன் காரணமாக நல்ல விலை கிடைத்திருப்பதாக மீனவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
தொழிலுக்கு போயிட்டோம். போய் மீன்பாடு பரவாயில்ல. நார்மலான நாலு ரெண்டு லட்சம் வந்து ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மட்டும் பாடுகள் விசேஷம். இந்த துறைமுறையில எல்லா மீனும் வரும். காரல், ஊளி, பாறை, சீலா, நெத்தலி, அதனால பல மீன் வந்திருக்கு. கேரளா வியாபாரம் வந்திருக்காங்க. அதனால மீன் வாசி கரையம் பரவாயில்லாம நார்மலா போயிட்டு இருக்கு. பருவட்டுல எல்லா மீன் கடவுளா, பாறை, பண்டாரி, கலவா, இந்த இது சீசன்ல வர்றது பொன்னாம்பாறை, அய்யலை, முண்டக்கண்ணான், இப்படி மீன் போல இந்த சீசன்ல வரும்.
இருவரிச் செய்திகள். மேற்காப்பிரிக்க நாடான மாலியில் ராணுவ ஆட்சியாளரான ஜெனரல் அசிமி கொய்டாவின் பதவிக்காலத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க அந்நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவின் ஹாசுலா மாகாணத்தில் பேருந்தும் ட்ரக்கும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். வியட்நாமின் ஊட்டி புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்தனர். மேகாலயா மாநில மலைப்பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள நூற்று இருபத்தைந்து சமுதாய மையங்களை அம்மாநில முதலமைச்சர் திரு கான்ராட் சங்மா திறந்து வைத்தார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்பும் பொதுமக்கள் அதற்கான இணையதளத்தில் முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் மழைக்காலத்திலும் மின் இணைப்பு பாதிக்கப்படாத வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குடிமைப்பணி முதன்மை தேர்வுக்கு தமிழக அரசின் பயிற்சி மையத்தில் சேருவதற்கு விண்ணப்பித்த அனைவருக்கும் பயிற்சி வழங்க மாநில அரசு தீர்மானித்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊட்டமலை பகுதியில் இருளர் இன மக்களுக்காக கட்டப்பட்டு வரும் வீடுகளை ஆட்சியர் திரு சதீஷ் ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த இருநூற்று எழுபத்து மூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவ சான்றுடன் கூடிய தேசிய அடையாள அட்டைகளை ஆட்சியர் திருமதி சந்திரகலா நேற்று வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து அம்மாவட்டத்திற்கான கண்காணிப்பு அலுவலர் திரு கந்தசாமி ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். மாஸ்டர்ஸ் கோப்பை ஹாக்கிப் போட்டிகள் சென்னையில் இன்று தொடங்குகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் ஆடவர் பிரிவில் பனிரண்டு அணிகளும் மகளிர் பிரிவில் எட்டு அணிகளும் பங்கேற்கின்றன. இந்திய ஹாக்கி விளையாட்டின் பாரம்பரியத்தை கௌரவிக்கும் விதமாக நடத்தப்படும் இப்போட்டியில் ஆடவர் பிரிவு ஆட்டங்களில் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களும் மகளிர் பிரிவில் முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களும் விளையாட உள்ளனர். இன்று நடைபெறும் தொடக்க ஆட்டத்தில் பஞ்சாப் அணி புதுச்சேரி அணியையும் தமிழகம் கேரளா அணியையும் எதிர்கொள்கின்றன. மகளிர் பிரிவின் முதல் ஆட்டத்தில் மகாராஷ்டிரா அணி ஹிமாச்சல பிரதேச அணியை எதிர்கொள்கிறது.
தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் திருச்சி அணி கோவை அணியை பதினான்கு ரன் வித்தியாசத்தில் வென்றது. இன்றைய ஆட்டத்தில் நெல்லை அணி மதுரை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எரிசக்தி, விண்வெளி, வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் கனடாவுடனான நட்புறவை வலுப்படுத்த இந்தியா ஆர்வமுடன் இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் பத்து கோடிக்கும் அதிகமான இலவச சமையல் எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அடுத்த ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள மாம்பழக்கூழ் உற்பத்தி செய்யும் ஆலைகள் விவசாயிகளிடமிருந்து மாங்கனிகளை உடனடியாக கொள்முதல் செய்ய மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது. மாஸ்டர்ஸ் கோப்பை ஹாக்கிப் போட்டிகள் சென்னையில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.